வாழ்க வளமுடன். நண்பர்களே, இப்போ நாம் பிரம்ம ஞானம் என்ற இறைநிலை எவ்வாறு தன்மாற்றம் அடைந்து அனைத்து பொருட்களாக மலர்ச்சி பெற்றிருக்கிறது என்பதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த சிந்தனையிலே இப்போ இந்த இறையாற்றல் கோள்களாக எப்படி மாற்றம் பெற்றது அப்படிங்கிறத தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல நிறைவாக நாம சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டது, அந்த இறையாற்றல் நட்சத்திரங்களாக கோள்களாக மலர்ச்சி பெற்றது. அப்படி அது மலர்ச்சி பெற்ற போது அந்த கோள்களுக்கும் உயிர்களுக்கும் ஒரு தொடர்பு ஏற்பட்டது. அப்ப அந்த தொடர்பினுடைய காரணமாக நம்ம கோள்கள் என்றால் அதை ஜட பொருட்களாக பார்க்கிறோம், உயிர்கள் என்றால் உயிர் பொருள்களாக பார்க்கிறோம். நம்ம பார்வையில ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை பார்க்கிறோம். இப்போ இந்த உயிர்கள் எல்லாம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு பார்த்தா இந்த கோள்கள் ஆகிய பஞ்சபூதங்கள் இருந்து தான் வந்திருக்குது. எல்லாமே இறை துகள்களால் ஆனது, எல்லாமே விண்களால் ஆனது, எல்லாமே சுழன்று கொண்டிருக்கிறது. அது சுழலும் போது அது அலையை வீசிக்கொண்டே இருக்கிறது. அந்த அலை பிரபஞ்சம் முழுக்க கலந்து பாய்ந்து கொண்டே இருக்கிறது. நம்மிடம் இருக்கிற அலை பிரபஞ்சம் முழுவதும் செல்வதும், பிரபஞ்சம் முழுவதும் இருக்கிற அலை நமக்குள்ளே பாய்ந்து கொண்டிருப்பதும் இயற்கையாக இருக்கிறது.
அப்ப என்னுடைய உடல் தனியாக இருப்பது போல உங்களுக்கு தெரியலாம். இந்த உடலுக்குள்ள இருக்கிற உயிர் தனித்து இயங்குவதாக நாம கருதலாம். ஆனால் இந்த உயிரிலிருந்து வரக்கூடிய அலை, இந்த உடலிலிருந்து வரக்கூடிய அலை நம் உடலை கடந்து இந்த வான்காந்தத்தோடு இணைந்திருக்கிறது. இந்த வான்காந்தமும் நம்மளோட அலையோடு இணக்கம் பெற்றிருக்கு. அதனாலதான் ஒரு சூழலுக்கு போனீங்க அப்படின்னா அந்த சூழலுடைய அலை இருக்கு பாருங்க, இந்த சூழலுடைய அலை நம்முடைய அலையோடு ஒத்து போச்சுன்னா உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். சூழலுடைய அலை உங்க அலையோட ஒத்து போகல அப்படின்னா அங்க ஒரு வருத்தம், ஒரு பயம், ஒரு டென்ஷன், ஒரு ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் தானா வரும். இப்போ கோவிலுக்குள்ள நம்ம செல்றோம், அது வெறும் கட்டடங்கள் தான், கற்கள் தான், சிலைகள், இன்னும் உலோகங்கள். பட் அதுக்குள்ள போறப்போ நமக்கு ஒரு இனிமையான உணர்வை அது கொடுக்குது. அதற்குள்ள அந்த இனிமையான ஆற்றல் வருவது போல நாம் அதை செய்து வைத்திருக்கிறோம். நல்ல விஷயங்களை பேசி நல்லதை சிந்தித்து, ஏதோ ஒரு படத்துல சுவற்றுக்கும் காதுகள் இருக்கும் அப்படின்னு ஒரு வரி வரும். அதனால நீங்க பார்த்துதான் சொல்லணும். ஆக்சுவலா சுவற்றுக்கு காதுகள் இல்லை, ஆனால் நாம பேசுற விஷயத்த வாங்கி பதிவு பண்ணி கொள்ற தன்மை அதுக்கு இருக்குது. அப்ப அந்த கோவில்களுக்குள்ள போனா ஒரு சந்தோஷம். வேற ஒரு ரயில்வே ஸ்டேஷன் போறீங்க, ஒரு மார்க்கெட்டுக்குள்ள போறீங்கன்னா அங்க ஒரு விதமான ஒரு மகிழ்ச்சியற்ற தன்மை, ஒரு பரபரப்பான ஒரு தன்மை, அதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அங்க அப்படி அலை அப்படி இருக்குது. அப்ப அந்த அலைகளுக்குள்ள நம்ம செல்கிறோம். இப்ப நம்ம கிட்டயே ஒரு அலை இருக்குது. இப்ப நமக்கு ஒருத்தரை பார்த்தால் பிடிக்குது, ஒருத்தரை பார்த்தால் பிடிக்கல. இதுக்கு என்ன காரணம்னா, எனக்குள்ள இருக்கிற அலை உங்களுக்குள்ள இருக்கிற அலையோட பொருந்துகிறது. அப்ப எனக்கு பிடிக்குது, சந்தோஷமா இருக்குது. எனக்குள்ள இருக்கிற அலை உங்களுக்குள்ள இருக்கிற அலையோட பொருந்தலைன்னா அது கஷ்டமாக துக்கமாக இருக்கு. ஒருத்தரை பார்த்தால் அழகாக இருக்கிறீர்கள் என்று சொல்கிறோம். அந்த அழகு என்பது புறத்தோற்றத்திலிருந்து இல்லை, அவரை பற்றிய நம்முடைய அலை பதிவு எண்ணம் நல்லதாக இருக்கிறது, அதனால் அவர் பார்க்கிறதுக்கு அழகாக இருக்கிறார். அவரை பற்றிய பதிவு எண்ணம் அலை தவறாக இருந்ததுன்னா அவர் அசிங்கமாக நமக்கு காட்சி அளிக்கிறார். சரி, இது எல்லாமே அலைதான்ங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ நாம இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா நட்சத்திரங்களோடும் தெரிந்தோ தெரியாமலோ தொடர்பு கொண்டுதான் இருக்கிறோம். ஏன்னா இந்த பிரபஞ்சமே ஒரு காந்த ஆற்றலால் இணைந்திருக்குது. மொத்த பிரபஞ்சமுமே ஒரு மெகா நெட்டு, நெட்டுனா வலை, பெரிய வலை, அதைத்தான் மேக்னெட் என்று சொல்றோம். அப்ப இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கிற கோடி பல கோடி அண்டங்களும் ஒரு வலையில சிக்கி இயங்கி கொண்டிருக்குது. காந்த வலை, அதுக்குள்ளதான் நாமளும் இணங்கி இருக்கிறோம். அப்ப இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கிற நட்சத்திரங்கள் கோள்கள்ல இருந்து ஆற்றல் நமக்கு எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்குது. இதை உணர்ந்த நம்ம முன்னோர்கள் இதை பனிரெண்டு ராசிகளாக பிரித்தார்கள். இன்னும் நுட்பமாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக, இன்னும் நுட்பமாக நூத்தி எட்டு பாகங்களாக பிரித்து அந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் நமக்கு வருவதை அவர்கள் கணக்கெடுத்து வைத்திருக்கிறார். இன்னும் நெருக்கமாக நம்முடைய சூரிய குடும்பத்தில் இருக்கிற கோள்கள்ல இருந்து நமக்கு ஆற்றல் வந்து கொண்டே இருக்கிறது. இது ரொம்ப அதிகமா வருது, மற்றதனுடைய பர்சன்டேஜ் கம்மியா இருக்கும். ஏன்னா இது ரொம்ப பக்கத்தால் இருக்கிறதுனால இப்ப சூரியனுடைய ஆற்றல் பாருங்க, போட்டு கொளுத்தி எடுக்கிறார் சூரியன், இல்லையா? அதே போல மற்ற கிரகங்கள்ல இருந்தும் ஆற்றல் நமக்கு இப்போ வந்து கொண்டே இருக்கு. நாம் ஒரு குடும்ப சூரிய குடும்பத்தில் இருக்கிறதுனால இந்த சூரிய குடும்பத்தில் இருக்கிற கோள்களுடைய ஆற்றல் நமக்கு அதிகமான தாக்கத்தை ஏற்படும். அப்ப ஒரு குழந்தை அந்த கருவுல உருவாகுது அப்படின்னா, ஒரு அம்மாவுடைய வயிற்றிலே அப்பாவுடைய உயிரணு அந்த கருமுட்டை இணையும் காலம்னு ஒரு காலம் இருக்குல்ல, அதுதான் அந்த காலம்தான் நாம பிறந்த காலம். அதை கணிக்கிற அளவுக்கு ஜோதிடத்தில் இருப்பவர்களுக்கு ஞானம் இருக்க வேண்டும்.
சரிங்களா? நம்ம குழந்தை வயிற்றிலிருந்து வெளியே வர்ற காலம் வந்து கணக்கெடுப்பது தவறு. அது வயிற்றுக்குள்ள உருவான காலம் இருக்கு பாருங்க, அதுதான் பிறந்த காலம். அப்படிதான் கணக்கு எழுதுவாங்க ஜாதகத்தில். நாம பிறந்த நேரம் நாளை கணக்கெடுத்து அதிலிருந்து குறிப்பிட்ட நாட்களுக்கு பின்னாடி செல்வார்கள். அந்த பின்னாடி இருக்கிறத வச்சுதான் கணிப்பாங்க. அப்ப அந்த உயிரணு அந்த கருமுட்டையோடு இணைந்த அந்த சணம் இருக்கு பாருங்க, அந்த சணத்திலே இந்த உயிர் இப்போ உற்பத்தி ஆகுது, புதுசா ஸ்டார்ட் ஆகுது. அந்த சணத்துல நம்மை சுற்றி கோள்கள் இருக்கும் இல்லையா, இந்த ஒன்பது கோள்கள், அது எங்கெங்க என்னென்ன பொசிஷன்ல இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நமக்கு என்ன கிடைக்குது, ஆற்றல்கள் கிடைக்கப்படுகிறது. உதாரணத்துக்கு நான் இப்படி சொல்றேன், உங்களுக்கு புரிஞ்சுக்குதான்னு பாருங்க. இப்ப சூரியன் இருக்குது, சூரியனுக்கு அடுத்தது புதன் இருக்குது, மூணு கோடி மைல் தொலைவில் இருக்குது. அதுக்கு அடுத்தது சுக்கிரன் இருக்குது, ஆறு கோடி மைல் தொலைவில் இருக்குது. அதுக்கு அடுத்தது பூமி ஒன்பது, இப்படி எல்லாம் ஒவ்வொரு தொலைவில் இருக்குது. செவ்வாய் பதினாலு கோடி மைல் தொலைவில், வியாழன் நாற்பத்தி எட்டு கோடி மைல் தொலைவில், சனி எண்பத்தி எட்டு கோடி மைல் தொலைவில் இருக்குது. இப்போ இந்த காந்த அலை நம்ம உடம்புல ஒவ்வொரு தன்மையோடு தொடர்பு இருக்குதுங்கிறது நம்ம அறிந்தது தான். சூரியன்ல இருந்து வரக்கூடிய ஆரஞ்சு நிறமான காந்த அலை கதிர்கள் நம்ம எலும்போடு நேரடியான நெருங்கிய தொடர்பு. நம்ம எலும்பு மட்டுமில்லை, இந்த உலக உயிர்கள் அனைத்தினுடைய எலும்போடு அது தொடர்பு வச்சிருக்கு. புதன் தோலோடும், சுக்கிரன் சுக்கிலத்தோடும், சந்திரன் இரத்தத்தோடும் மனதோடும், செவ்வாய் மஜ்ஜையோடும், வியாழன் மூளையோடும், சனி நரம்போடும், ராகு கேது ஓஜஸ் மனோசக்தி இறை சக்தியோடும் தொடர்பு இருக்கிறதுன்னு நம்ம பார்த்திருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். இன்னும் ஒவ்வொன்றும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பல்வேறு வளங்கள், உடல் நலம், நீண்ட ஆயுள், செல்வ வளம், நட்பு, குடும்ப அமைதி, தைரியம், கல்வி போன்று அனைத்து செல்வங்களையும் இது வழங்குறதையும் நம்ம வந்து அறிந்திருக்கிறோம். அப்போ ஒரு குழந்தையானது உருவாகும் போது, உதாரணத்துக்கு சூரியன் இருக்கு, சூரியனை சுற்றி ஓடக்கூடிய பாதையில புதன் இருக்கு. உங்களுக்கு இந்த போட்டோவை காமிச்சா புரியும்னு நினைக்கிறேன். ஒரே நிமிஷம்.
ஓகே, இந்த படத்தை பாருங்களேன். உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்றேன் நான். இப்போ இதுல சூரியன் பெருசா இருக்கு, பக்கத்தால புதன், அப்புறம் சுக்கிரன், அப்புறம் நம்மளோட பூமி ப்ளூ கலர்ல இருக்கிறது மூணாவது, அப்புறம் செவ்வாய் இல்லையா, அதுக்கு அடுத்தது குரு, இதான் இருக்கிறதுலே பெருசு, அப்புறம் சனி, இது யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ. இப்ப இந்த இடத்துல ஒரு குழந்தை, இப்ப இந்திய தேசத்துல ஒரு குழந்தை இங்க பிறக்குது, உருவாகுது அப்படின்னா, இப்ப இந்த நேரத்துல இந்த கோள்களுடைய நிலை இப்படி ஒரே மாதிரி லைனா இருக்காது. இந்த சுற்று வட்டத்துல ஏதோ ஒரு இடத்துல ஓடிட்டு இருக்கு. எப்போதாவது ரேரா இப்படி லைனாவும் வரும். இப்ப இந்த குழந்தை உற்பத்தி ஆகும்போது இப்ப இந்த புதன் பக்கத்தால் இருக்கு, சுக்கிரன் பக்கத்தால் இருக்கு, செவ்வாய், குரு இதெல்லாம் பக்கத்தால் இருக்கிறப்போ ஒரு குழந்தை உற்பத்தி ஆகலாம். இதே விஷயம் இந்த புதன்கிற கோள் சூரியனுடைய அந்த பக்கம் சுத்திட்டு இருக்கலாம், இந்த செவ்வாய்ங்கிற கோள் சூரியனுடைய இந்த இடத்துல சுத்திட்டு இருக்கலாம் இல்லையா, எங்க வேணா சுத்திட்டு இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இதிலிருந்து வரக்கூடிய ஆற்றல் மாறுபாடு வருது. இது இந்த இடத்துல சுத்திட்டு இருக்கும்போது இந்த புதனுடைய ஆற்றல் இந்த குழந்தைக்கு அதிகமா கிடைக்குது. இதே சூரியனுடைய ஆப்போசிட்ல அந்த இடத்துல அந்த கோள் இருக்கிறப்ப இந்த கரு உருவாயிருந்ததுன்னா இதனுடைய ஆற்றல் அதுக்கு கிடைக்காம போகுது. புரியுதுங்களா? இப்படி நாம் பிறந்த நேர காலங்களுக்கு ஒப்ப இந்த கோள்களினுடைய நிலை மாறி மாறி இருக்குது. ஒரே மாதிரி கோள் உருவாகிறது இல்லை, நிக்கிறது இல்லை. உதாரணத்திற்கு இப்போ ஒரு இரட்டை குழந்தை இருக்குதுன்னா கூட ரெண்டு குழந்தை ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இதுதான். இப்ப நாம நினைக்கலாம் ரெண்டு குழந்தை ஒரே கருவுல தான் உருவாச்சு. ஒரு கரு உருவாகிறதுக்கும் இன்னொரு கரு உருவாகிறதுக்கும் ஒரு உதாரணத்துக்கு ஒரு நாலு மணி நேரம் கேப் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. நாலு மணி நேரத்துல இந்த பூமி என்ன பண்ணிரும், நாலாயிரம் மைல் தன்னைத்தானே இடமாற்றி சுற்றிரும். அதற்குள்ள இந்த கோள்கள் எல்லாம் எங்கெங்கேயோ எங்கெங்கேயோ இடம் மாறி போயிடும் நாலு மணி நேர பயணத்துல.
சரிங்களா? அப்போ இந்த நிலை மாற்றிப்பட்டுவிடும். அப்ப இப்படி இருக்கிறத வச்சுதான் ஜாதகத்தை நம்ம முன்னோர்கள் கணித்து ஒரு குழந்தை பிறக்கும் போது இந்த கோள்களோட நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத எடுத்து ஜாதகத்தை எழுதுகிறார்கள். சரிங்களா? அப்ப அதன்படி அந்த ஆற்றல் நம்மளோட நேரடியான நெருங்கிய தொடர்புல இருக்குது. இதுல குறிப்பாக நமக்கு ரொம்ப பக்கத்தால் இருக்கிற துணைக்கோள் அப்படிங்கிறது எதுங்க? சந்திரன். அதான் பூமியோட துணைக்கோள். இதை சொல்லி நம்ம நிறைவு செய்வோம். அப்ப சந்திரன்ல இருந்து வரக்கூடிய ஆற்றல் இந்த பூமிக்கு ரெண்டு லட்சம் மைல் தொலைவில் தான் இருக்குது. அப்ப அதனுடைய ஆற்றல் அபரிமிதமாக இந்த பூமியில தாக்கத்தை ஏற்படுது. மற்றது செவ்வாய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது ஒன்பது கோடி, அது பதினாலு கோடினா அஞ்சு கோடி மைல் தொலைவில் இருக்குது செவ்வாய். இன்னும் இந்த பக்கம் சுக்கிரன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது மூணு கோடி மைல் தொலைவில் இருக்குது. புதன்னா ஆறு கோடி மைல் தொலைவில் இருக்குது. பட் வெறும் ரெண்டே லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் மைல் தொலைவில் இருக்கிறது நம்ம சந்திரன். அப்ப சந்திரனுடைய ஆற்றல் பூமியில அபரிமிதமான தாக்கத்தை ஏற்படும். அதே மாதிரி பூமியோடைய ஆற்றல் சந்திரன்லையும் தாக்கத்தை ஏற்படும். அப்ப நாம பூமியில வாழும்போது அந்த சந்திரனுடைய ஆற்றல் வச்சுதான் நமக்கு நிறைய ஜாதகத்துல முக்கியமானது எதை வச்சு கணிப்பாங்கன்னா சந்திரனுடைய நிலையை பொறுத்து கணிப்பாங்க. சரிங்களா? அப்ப அது போன்ற அமாவாசை காலங்கள், சந்திரன் முற்றிலுமாக ஆற்றலை இழந்து இருக்கிற காலம், அதே போல பௌர்ணமி காலங்கள் முற்றிலுமாக ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய காலம். இன்னும் அது ஒவ்வொரு நாள் திதியினுடைய அடிப்படையில பிரதமை, திதியை, திருதியை என்று சொல்லக்கூடிய அந்த பதினான்கு நாட்கள், அதற்கப்புறம் அமாவாசை, பௌர்ணமி, இப்படி திரும்பி திரும்பி வளர்ப்பிறை தேய்பிறை வரும்போது இது ஒவ்வொரு நாளிலும் அந்த சந்திரனுடைய ஆற்றலுடைய தன்மை மாறுபட்டு கொண்டே இருக்குது. சரிங்களா? அது இந்த சுழற்சியோட இயக்கத்துல சந்திரனுடைய தன்மை மாறுபட்டுட்டே இருக்குது. அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆற்றல் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. பௌர்ணமி அன்னைக்கு இது போன்ற ஆற்றல் இருக்குது, அமாவாசை அன்னைக்கு இது போன்ற ஆற்றல் இருக்குது. அதனால பாருங்க, வீட்டுல ஒரு பெரியவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க ரொம்ப வயசாகி படுத்திருக்கிறாங்க, அப்ப அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டா அந்த அமாவாசை தாண்டிட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். ஏன் அமாவாசை தாண்டணும் அப்படின்னா அந்த அமாவாசை சந்திரனுடைய ஆற்றல் முற்றிலுமாக இழப்பா இருக்கும். அப்ப இந்த உயிர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரிங்களா? பௌர்ணமி காலங்களிலே ஞானம் பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அமாவாசையிலே ஞானம் பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே போல பித்ருக்களுடைய ஆற்றலோடு தொடர்புடையதற்கு அமாவாசைக்கு நிறைய தொடர்பு இருக்குது. நம்ம முன்னோர்களுடைய ஆஸ்திகள் அதனோட கனெக்ட் ஆகிறதுக்கு. இப்படி ஒவ்வொரு நாளுக்கும் இருக்கிற ஸ்பெஷலை வச்சு நம்ம முன்னோர்கள் இறை வழிபாட்டையே உருவாக்குனாங்க. அஷ்டமி, பஞ்சமி, சரி, இப்படியெல்லாம் சொல்லி சஷ்டி, சதுர்த்தி என்றெல்லாம் அந்தந்த ஆற்றல் ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொன்று இருக்கிறத கண்டுபிடிச்சு அந்த நாள்ல இறை வழிபாட்டுல நம்ம ஈடுபடும் போது அந்த பிரபஞ்ச ஆற்றலை நம்ம பெருக்கிக் கொள்ள முடியும். இன்னும் அது நம்ம உடலுக்கோ மனதிற்கோ துன்பம் இல்லாம இந்த ஆற்றல் இப்போ அமாவாசை அன்னைக்கு அந்த ஆற்றல் பிரபஞ்சத்துல மாற்றமா இருக்கும். அந்த அன்னைக்கு உணவு எடுக்காம இருக்கணும், அல்லது குறைவான உணவா இருக்கணும், ஒருவேளை விரதம் இருக்கணும், இறைவனை நோக்கி பயணிக்கணும். இப்போ அவங்க பௌர்ணமி எல்லாம் கிரிவலம் போறாங்க. சரிங்களா? அதில் ரொம்ப உயர்ந்த நிலை மௌனம் இருப்பது. இந்த இறை நிலையோடு இணைப்பு பெற்று மௌனம் இருப்பதுதான் உயர்ந்த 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 நிலை. பக்தி மார்க்கத்துல அந்த அளவுக்கு போக முடியாத காரணத்தினால கோவில் குளங்கள் என்று சென்று அந்த அன்னைக்கு அன்னதானம் பண்றது இது போன்றதெல்லாம் பண்ணும்போது நம்ம மனம் என்னாகாம இருக்கும், அலையாமல் இருக்கும். அமாவாசை அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுடைய இயக்கம் ரொம்ப அபரிவிதமா இருக்கும். நீங்களே மௌனம் அமாவாசை பௌர்ணமி காலங்களில் பாருங்க, நம்ம வீடுகள்லயே நிறைய சண்டைகள் வரக்கு வாய்ப்பு இருக்கு, மகிழ்ச்சியும் வரக்கு வாய்ப்பு இருக்கு, ரெண்டுமே வரும். அப்ப அந்த காலங்கள்ல அதை சண்டைகளை தவிர்ப்பதற்காகவே என்ன பண்ணாங்க, கோவில் இறை வழிபாட்டுல அந்த ஆற்றலை திருப்பும் போது அது நல்ல விஷயமாக அந்த ஆற்றலை நாம வந்து பெருக்கிக் கொள்ள முடியும். இப்படியெல்லாம் நிறைய நம்ம முன்னோர்கள் சிந்தித்து நிறைய விதிகளை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு வித்து சக்தி செலவு பண்ணக்கூடாது, குழந்தை பேரை அந்த அன்னைக்கு உருவாக்கக்கூடாது, சரிங்களா? இறை வழிபாட்டில் ஈடுபடணும், உணவை குறைவாக எடுத்துக்கொள்ளணும். அப்ப அந்த ஆற்றலை நாம் பெற முடியும். அது நம்முடைய ஆன்ம உயர்வுக்கு மட்டும் இல்லாம எல்லா செல்வங்களையும் பெருக்குவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கிறத தெளிவு பெற்றுதான் அந்த கோள்களுக்கு உயிர்களுக்கு இருக்கிற தொடர்பை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சரி, இந்த அளவோட நம்ம இந்த உரையை நம்ம நிறைவு செய்வோம். மிக்க மகிழ்ச்சி. நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உலக உயிர்கள் பிரபஞ்ச உயிர்கள் அனைத்தும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் விஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு அறநெறி கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேர் அறிவிலுயர்ந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு பொறையுடைமை எனும் பேர் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
மிக்க மகிழ்ச்சி.
வாழ்க.
நேற்று அந்த உலக அமைதி கருத்தரங்கத்திலே கலந்து கொண்டு அதற்காக சேவையாற்றிய அனைத்து அன்பர்களுக்கும் இந்த நேரத்திலே மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன். வாழ்க. அம்மா நிறைவு பண்ணிக்கலாம். வேற யாரு கோஹோஸ்ட் இருக்கீங்க?
ஐயா நாதாயா இருக்கிறேன் ஐயா, ஸ்ரீதேவி ஐயா. வாழ்க வளமுடன் ஐயா. கேக்குதா?
வாழ்க வளமுடன். நிறைவு பண்ணிக்கோங்கம்மா, கேக்குது.
ஆ ஓகே. வாழ்க வளமுடன் ஐயா அவர்கள்.